Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோமோவை பார்த்துருப்பீங்க. இந்த பிரஜனை வந்து எப்படி வந்து விஜய் சேதுபதி வறுத்தெடுக்கிறாருன்றத அர்த்தத்தை பார்க்கலாம். ஆனால் பிரஜன் உண்மையிலேயே ஆனஸ்டான பதில் சொல்லுவாப்பிலங்க.
ஏன்னா அவர் வந்து போன இதுலயே சொன்னாரு, நான் மிரர் மாதிரி சார், என்கிட்ட எப்படி அவங்க வெளிப்படுத்துற, நல்லவனுக்கு நல்லவன். ரஜினி சாங்ல கேட்டா சொன்னா மட்டும் ரசிக்கிறோம் நம்ம, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் நம்ம ரஜினி போடுவாரு ஒரு டைலாக், அதை பார்த்து நம்ம ரசிக்கிறோம், அதை தான் நம்ம விரும்பவும் செய்கிறோம். ஸோ அவர் சொன்னதுல தப்பு ஒன்றும் தெரியல. ஏன்னா விக்ரம் வந்து அந்த அளவுக்கு இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கிறாரு, இதை இவர் கேட்கல. அவர் ஒரு பாடி ஷேமிங்கும் பெண்கள் கிட்ட தான் மோஸ்ட்லி வந்து விக்ரம், சபரி, எஃப்ஜே இவங்கெல்லாம் பெண்கள் கிட்ட, அதுவும் பார்வதி கிட்ட தான் இவங்கெல்லாம் மோதுறதை பார்க்குறோம். இவர் வந்து பிரஜன் வந்து ஆண்கள் கிட்ட டஃப் கொடுக்குறாரு, அதுதானேங்க தேவை. ஒரு ஆண்மகன்னா என்னங்க, தைரியமா மற்றவங்களை ஃபேஸ் பண்ணணும், அவங்க சொல்ற தப்பை வந்து தட்டி கேட்கணும். அவர் பண்ற விதம் வந்து தப்பு, அதை நீங்க கண்டிக்கலாம் சார். நீங்க மரியாதை குறைவா நடந்துக்கிறீங்க, கால் மேல கால் தூக்கி போட்ட விதம் விக்ரம் கிட்ட அவர் நடந்துகிட்டது அது ஒண்ணு பிடிக்கல. ஆனா சேது கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்றது இது வந்து நீங்க கொடுத்த இடம், உங்களை தெரிஞ்சு ஒருத்தர் வராரு, நீங்க சொல்லிடலாம். ஒரு தடவை சாச்சனாக்கு சொன்னீங்கல்ல, அப்பான்றதெல்லாம் கூப்பிடக்கூடாது, இங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா நீங்க அது மாதிரி வெளிப்படுத்திருக்கலாம். அதை விட்டுட்டு அவரை ஹர்ட் பண்ற விதமா நீங்க நடந்துகிட்டது அது நல்லா இல்ல. ஸோ நீங்க ப்ரொமோல இதான் சொல்றீங்க, கதவை திறந்து விடு, திறந்து விட சொல்றேன், நீ போயிடு, அப்புறம் வந்து உன்னை காலி பண்ணிடுவேன், இந்த வண்டி என் பக்கம் வரக்கூடாது. ஸோ இது மாதிரி இதுவெல்லாம் வந்து பிரஜன் வந்து உள்ள பிரயோகிச்சார்தான். எந்த சூழ்நிலையில பிரயோகிச்சாரு, நீங்க வெறும் அந்த வேர்ட் மட்டும் எடுத்துக்காதீங்க, அவருடைய சூழ்நிலை என்னன்னு உங்களுக்கு தெரியாது சார். நீங்க அங்க கேம் விளையாடுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவன் வந்து மேற்பார்வை பார்க்க தான் சொன்னாரே தவிர விக்ரம் போய் நீ பக்கத்திலேயே உட்காந்துக்கப்பா, அவங்க டாய்லெட் ரூம் போறாங்க, அங்க போய் பக்கத்துல உட்காந்துக்குவார விக்ரம், தப்பு தானே. அப்ப எவ்வளவு இரிட்டேட் ஆகும். அந்த இரிட்டேட்டை நீங்க விக்ரம கேட்கணும் சார். நீங்க விக்ரம கேட்கல. இதுக்கு முன்னாடி மேன் ஹேண்ட்லிங் பண்ணாரு விக்ரம, அதை பத்தி நீங்க இவ்வளோ காட்டமா கேட்கல. அடுத்தது சபரி வந்து நான் டஃப் கொடு, நான் என்கிட்ட வந்தா நான் அடிப்பேன் தான் சொல்லியே ஒரு பொண்ணை
பார்வதி கண்ணையே நோண்டி உடச்சி விட்டான் சபரி. அதுக்கு
அடிச்சிருக்கா, அவனை கேட்கல. எஃப்ஜே பொறுக்கித்தனமா பொறுக்கித்தனமா பண்ணியிருக்கான் உள்ள, அவனையும் கேட்கல. இவங்களெல்லாம் தட்டி கொடுத்து ஒரு ஆதரவா ஒரு விஷயத்த நீங்க பண்றீங்கல்ல, அதெல்லாம் பண்றீங்க. அசிங்கமா பண்ற அரோராவை தட்டி கொடுத்து இன்னும் நீங்க கேம் விளையாடணும். எங்க இருக்கீங்க? அவ உங்களே இன்சல்ட் பண்ணா, டோபமைன் நீ வந்து என்னை தேடுறது மூலமா எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு உங்களையே அசிங்கப்படுத்தி நீங்க என்ன தேடு அப்படின்ற மாதிரி அரோராவை வந்து நீங்க வந்து அப்ரிஷியேட் பண்றீங்க, அவளோட கேமை வந்து என்கரேஜ் பண்றீங்க. இதிலெல்லாம் பண்ணிட்டு ஒருத்தர் ஒரு ஹீரோயிசமா போயிட்டு ஒருத்தர் கேட்குறாரு, அவரை நீங்க எந்த வகையில நீங்க சொல்லி அவருடைய இதுவை வந்து நீங்க ஃபைன் டியூன் பண்ணிருக்கலாம். ஸோ இப்படி கேட்கறது தப்பு, இது மக்கள் மத்தியில நல்லா இருக்காது, நீங்க காட்டமா கூட கேட்டிருக்கலாம். ஆனா நீங்க பண்ணீங்க பாருங்க ஆட்டிடியூடு. அவர் வந்து காலை தூக்கி விக்ரம் எதிர்க்க போட்டது அவருடைய சூழ்நிலை அங்க. ஆனா நீங்க ஒரு ஹோஸ்டா இருந்துக்குன்னு ஒரு சேரை தூக்கி போடுறீங்க. உங்களுடைய சின்ன புத்தி, உங்களுடைய ஆட்டிடியூடு, அந்த திமிருத்தனம் தெரியுது சார். அது நாங்கெல்லாம் விரும்பல. மக்கள் செல்வன் வந்து மக்களுக்கு நியாயமா பேசுவாருன்றதான் நாங்கெல்லாம் விரும்பி பார்க்குறோம்.
இல்லை, இன்னொன்று வந்து பிரஜன் கேட்குறது தப்பு கிடையாதா சார்? விளையாடவும் சொல்கிறீங்க, இப்படியும் விளையாடக்கூடாதுன்றீங்க, விளையாடினாலும் கண்டிக்கிறீங்க. நான் அப்போ என்ன தான் பண்ணுறது? அங்கே சும்மா போய் பொம்மலாட்ட மாதிரி தலையை வந்து தஞ்சாவூர் பொம்மையாக ஒரு தலையை ஆட்டு வரதுக்கு அது உள்ளே அப்படி தான் உள்ளே ஒரு 5-6 பேர் ஆட்டின்னு சொம்படிச்சுன்னு இருக்கிறாங்க.
அப்ப
அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஆமா, கெமி மாதிரியான ஆட்கள், கெமி, அரோரா, இந்த ரம்யா, இவங்க கனி, இவங்கெல்லாம் சும்மா தான் இருக்காங்க.
கனி
கனிக்கு வந்து கிச்சன் கிடைச்சா போதும் கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்றீங்க. ஸோ எதை தான் நீங்கள் விரும்புறீங்க? பிரஜன் வந்து வார்த்தையா டயலாகா கேட்டாரு ஒரு ஹீரோவா. ஒருத்தர் வந்து பாட்டா படிச்சு குத்துறா மாதிரி பேசியிருக்கிறார் சார். உங்க விக்ரம் ஸ்டாண்டப் காமெடியன் அப்படின்ற விக்ரம் என்ன வக்ரம் பிடிச்சவர் உங்களை கேட்டிருக்கிறாரு. விஜய் சேதுபதி VJS கேட்பாரு, கத்தனாலும் திட்டுறாரு, சண்டை போட்டாலும் திட்டுறாரு, சும்மா இருந்தாலும் திட்டுறாரு அப்படின்னு உங்களை ஒரு பாட்டா படிச்சிருக்கிறார். அந்த பாட்டை நீங்க கேட்டுட்டு அப்புறம் வந்து நீங்க வந்து பிரச்சனை பேசினா ஓகே சார்.
அப்படியே நீங்கள் பிரஜனை அமிச்சாலும் எங்களுக்கு கவலை கிடையாதுங்க. ஏன்னா நல்லா விளையாடுறவங்களெல்லாம் நீங்கள் வெளியே அமிச்சிட்டு யாரை வச்சு நீங்கள் இந்த கேம் ஷோ நடத்த போகிறீங்கன்னு தெரியல. இப்போ பிரஜன் வெளியே வந்தாருன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, அது அவங்களும் நல்லா விளையாடுறாங்க, அவங்களையும் வெளியே அமிச்சிருங்க. அதுக்கப்புறம் இப்போ அமிச்சிங்களா திவ்யா கணேஷ் உள்ளே வெளியே அமிச்சிருங்க.
அடுத்தது எல்லாரும் சேர்ந்து பார்வதியே டார்கெட் பண்ணுங்க சார், நீங்க உட்பட.
அப்போ பார்வதியை வெளியே அனுப்புவாங்க. உள்ளுக்கிறதுலே நீங்களே வந்து உள்ளுக்குள்ளேயே நீங்களே ஒரு முடிவு பண்ணி யாருக்கு கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு கப்பை கொடுங்க சார். இப்படி தான் சொல்ல முடியும்.
ஏற்கனவே இந்த ஷோவே கேடுகட்டத்தனமா தான் போயிட்டு இருக்குது. இதுல நீங்க செய்யறீங்க பாருங்க, அதை விட கேடுகட்டத்தனத்தை, அது ரொம்ப அசிங்கமா இருக்குது சார். இதை சொல்றதுக்கு நாங்க வெக்கப்படலை சார்.
அதே மாதிரி நீங்கள் அந்த ஒரு சின்ன ஒரு தலைவலின்னு சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே மாத்திரை பிக் பாஸ் கொடுத்துருக்காரு. அந்த திவ்யா கணேஷுக்கு ஒரு கப்பு பால் கேட்டாங்க, அதுக்கு கிட்டத்தட்ட விடிய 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 பஞ்சாயத்து போயிருந்தது. அந்த பஞ்சாயத்தால் தான் வந்து அவங்க ஜெயிலுக்கு போகிறது தடைப்பட்டு போச்சு.
கனி யாரு சார்? கனின்றவங்க யார் அங்க? அவங்க என்ன பிக் பாஸோட என்ன கைப்பிள்ளையா? அவங்கள கேட்டு தான் உள்ள இருக்கிறவங்கள கொடுக்கணுமா? அவங்களுக்கு பணியாளா யார் இருக்கிறான்னா சபரி, அந்த ரம்யா, எஃப்ஜே இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
எஃப்ஜே ஏன் வியனா கூட பா
இது வியானா பாருங்க எவ்வளோ ஒரு ஃபேக்கா. இந்த பொண்ணு வந்து நேற்று ரொம்ப பிக் பாஸ் பிக் பாஸ் இது மாதிரி அவர் இப்படியெல்லாம் பண்றாரு, ரவுடிசம் பண்றாரு. அம்மா நீ பண்ற ரொம்ப தொல்லை, உன் தொல்லையே தாங்க முடியலம்மா.
என்ன நீ ஃபஸ்ட்டு தமிழ் ஒழுங்காக பேச தெரிஞ்சுன்னு உள்ளே வாமா இந்த ஷோக்கு.
ஆமா, தமிழ் பேச தெரிஞ்ச பேச தெரியாத மாதிரி ஒரு இது பண்ற பாருமா. அதெல்லாம் எங்களால இந்த ஃபேக்கான ஒருத்தி வந்து அப்புறம் இது மாதிரி எதுவுமே பேசுறதுக்கு தனக்கு கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு பிரஜன் மேல இவங்க வைக்கிற விமர்சனத்தை கேட்டு அவளுக்கு வந்து நீங்கெல்லாம் ஃபேவரிசம் பண்ற மாதிரி நீங்க பிரச்சனை நீங்களும் பிக் பாஸும் கேட்கறது அது எந்த விதத்துல நியாயம்?
இந்த மாதிரி ஃபேக்கெல்லாம் உள்ளே வச்சுட்டு இருக்கிறீங்க. எந்த விதத்தில் நியாயம்?
நியாயமா பேசுங்க யாரா இருந்தாலும் அப்படின்றது தான் நாங்க சொல்றோம்.
ஆக மொத்தம் மக்களே, இதெல்லாம் வந்து Vijay Sethupathi sir night address பண்ணுறாரா இல்லை மற்ற ஷோவுக்கு அந்த பால் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து இந்த கனி பண்ண வேலை, சபரீசன் பண்ண வேலை,
இதெல்லாம் கேட்குறாரான்னு பார்ப்போம். இதெல்லாம் கேட்கல, இதெல்லாம் கேட்கல, ஒரு சாராருக்கு தான் நீங்க பதில் சொல்றீங்கன்னா சாண்ட்ரா சொன்ன மாதிரி அடுத்த எபிசோடெல்லாம் அடுத்த ஷோலாம் என்ன பண்ணுங்க, கண்ணை மூடிக்கிங்க.
அதில் விட முக்கியமாக விக்ரமையும் கேட்கணும். அதுக்கு கண்ணை மூடிக்க சொல்லுங்கள்.
அதாவது இழுத்து பெரிய பூட்டா பூட்டிக்கிங்க. இனிமே பிக் பாஸ் வந்து ஒளிபரப்பப்படாது அப்படின்றது, அதை மக்களும் பார்க்காதீங்கன்னு தான் சொல்லுவோம் நாங்கள்.
ஆக மொத்தம் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.